அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என குறிப்பிட்டு நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண். இப்போ முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்று பத்தொன்பது. மணமகன் பெயர் அபு ஷாரு, அத்தா பெயர் மஹபூப் பாஷா, அம்மா பெயர் தாஜ், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஎஸ்சி, வேலை சொந்த தொழில், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சென்னை, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு இருபத்தி ஏழு. மணமகன் பேர் அப்துல் நாசர், அத்தா பேர் சையது பாஷா, அம்மா பேர் நபிஷாத் நிஷா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு எம்பிஏ, வேலை ஹெல்த் டிபார்ட்மெண்டில் பணிபுரிகிறார், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் பெரியகுளம், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்று எழுபத்தி நாலு. மணமகன் பேர் முகமது அனீஸ், அத்தா பெயர் ஷெரீப், அம்மா பெயர் ஹசீனா, வயது இருபத்தி நாலு, படிப்பு பி சிவில், வேலை சீனியர் எக்ஸிகியூட்டிவ், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தி இரண்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது ஜீலானி, அத்தா பெயர் சபீர், அம்மா பெயர் காதர்பி, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிசிஏ, வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் சொந்தமாக செய்கிறார், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி மூன்று டு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று. மணமகன் பேர் ஃபாசில் நவாஸ், அத்தா பெயர் சமீம் நவாஸ், அம்மா பெயர் ஹுசைனா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு டிப்ளமா, வேலை சொந்த தொழில், சம்பளம் தொண்ணூறாயிரம், இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி மூன்று வயதிற்குள் டுவெல்த் அல்லது ஆலிமா முடித்த அல்லது எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூன்று. மணமகள் பேர் பிர்தௌஸ் பேகம், அத்தா பெயர் நூர் பாதுஷா, அம்மா பெயர் ஷர்மிளா, வயது இருபது, படிப்பு டென்த் முபல்லிகா, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி மூன்று டு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த அரசு வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் அனீஸ் ஃபாத்திமா, அத்தா பெயர் தாவூத் கான், அம்மா பெயர் ஷர்மிளா பான், வயது இருபத்தி மூன்று, படிப்பு பிஏ, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் மோசினா, அத்தா பேர் ஆரிஃப், அம்மா பேர் மைதீன் பீவி, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், சம்பளம் ஒன்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது முதல் முப்பது வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த I T company அல்லது வெளிநாடு மகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என நூத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூன்று. மணமகள் பேர் ஷர்மிளா பானு, அத்தா பேர் நூர் முகமது, அம்மா பேர் ரஹ்மத் நிஷா, வயது முப்பது, படிப்பு பிசிஏ, இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி மூன்று வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் வெளிநாடு மணமகன் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று. மணமகள் பேர் ஷாக்கினா ஆஃப்ரின், அத்தா பேர் முகமது நசீம், அம்மா பேர் ஷர்மிளா பானு, வயது இருபத்தி ஆறு, படிப்பு எம்எஸ்சி, வேலை ஹெச்ஆர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி அல்லது பிஇ படித்த I T company அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி நாலு அறுபத்தி ஏழு. மணமகன் பேர் முகமது காதர் பாஷா, அத்தா பேர் பஷீர் அகமது, அம்மா பேர் சாலியா ஃபிர்தோஸ், வயது முப்பத்தி மூன்று, படிப்பு டிப்ளோமா, வேலை சிசிடிவி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு டு முப்பத்தி இரண்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூன்று. மணமகன் பேர் முகமது அப்சல், அத்தா பேர் முகமது அசாம், அம்மா பேர் சிராஜ் நிஷா, வயது முப்பத்தி இரண்டு, படிப்பு டிப்ளோமா, வேலை மொபைல் சர்வீஸ், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் டென்த் அல்லது டுவெல்த் முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து. மணமகன் பேர் அன்வர் ஜான், அத்தா பேர் இஸ்மாயில், அம்மா பேர் ஷகிலா பானு, வயது முப்பத்தி ஆறு, படிப்பு ஐடிஐ, வேலை ஏசி டெக்னீஷியன், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்று. மணமகன் பேர் சித்திக் பாஷா, அத்தா பேர் செய்து காமில் பாஷா, அம்மா பேர் பர்வீன், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளோமா, வேலை டிரைவர், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஐம்பது. மணமகன் பேர் கதீர் கான், அத்தா பேர் சஃபியுல்லா, அம்மா பேர் நூர் ஜஹான், வயது முப்பது, வேலை எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கிறார், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஏழு வயதிற்குள் டுவெல்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஏழு எழுபது. மணமகள் பேர் பர்வீன் பானு, அத்தா பேர் பாபு, அம்மா பேர் மும்தாஜ் பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், வருமானம் பத்தாயிரம், இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி நாலு எழுபத்தி எட்டு. மணமகள் பேர் ஷேக் முஸ்கா, அத்தா பேர் நவீத், அம்மா பேர் பர்வீன், வயது இருபத்தி ஒன்று, படிப்பு டென்த் ஆலிமா. இருப்பிடம் பெங்களூரு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி நாற்பத்தி ஐந்து எழுபது. மணமகள் பெயர் ரிஸ்வானா பேகம். அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் ஷமீம் பேகம். வயது முப்பது. படிப்பு பிஇ. வேலை மேனேஜர். வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூன்று வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி முடித்த நல்ல வேலை அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து. மணமகள் பேர் ஆஷிகா பேகம். அத்தா பேர் அப்துல் காதர். அம்மா பெயர் அபிதா பேகம். வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி பிஎட். இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகன் அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு. மணமகள் பெயர் ஜெசிமா பர்வீன். அத்தா பெயர் சுபஹான். அம்மா பெயர் யாஸ்மின். வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஏ ஆலிமா. இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.